Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு ஜூலை 24 உலகமெங்கும்.
கூட்டணியும் தேர்தலை ஒட்டித்தான் முடிவு செய்யப்படும். இவ்வளவு முன்னால் முடிவு செய்தால் மாறும். முன்பு யாரெல்லாம் தகுதி இல்லை என்று சொல்லி வெளியே தள்ளப்பட்டார்களோ அவர்களெல்லாம் இப்போது தகுதி உடையவர்களாக உள்ளிழுக்கப்படுகிறார்கள். சிக்கல் நாம் ஆக்கவில்லை, சிக்கலுக்குரிய வகையில் இந்த அரசு நடந்து கொள்ளுகிறது. நீங்களே திறந்து வைக்கின்ற அரசு பொது மருத்துவமனை தகுதி உடையதாக இல்லை என்று நீங்கள் காவேரிக்கு போகிறீர்கள், அப்பல்லோவுக்கு போகிறீர்கள். ஆக இந்த நாட்டில் உங்களால் ஆளப்படுகின்ற குடிமகனுக்கு ஒரு விதமான நிலை, ஆளுகின்ற உங்களுக்கு ஒரு விதமான நிலை. நீ சினிமா பார்ப்பதற்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம், குடும்பத்தில் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் அவர்கள் வாழ முடியாத காரணத்தினால் நீ கட்டை கொடுத்து நடக்க வைக்கிறாய். நான் 2 கட்டை கொடுத்தேனே கொடுத்தேனே என்று சொன்னால் அது பெருமை இல்லை, சிறுமை என்று நான் சொல்லுகிறேன். உனக்கு ஆள தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன். அங்கே எங்கே இடம் இருக்குது 20 லட்சம் பேர் சேருவதற்கு? 11% 12% விழுவதினாலே திமுக ஆட்சிக்கு வருவதற்கு தான் நீ உதவ முடியுமே தவிர ராவண வதம் நிகழ்வதற்கு அது உதவாது. உனக்கு நோக்கம் திமுகவை வீழ்த்துவதாக இருந்தால் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நீ பெறக்கூடாது. நாம் போனோம், 10 லட்சம் பேர் கூடினார்கள். பிறகு அடுத்த ஊருக்கு போனோம், 8 லட்சம் பேர் கூடினார்கள். இன்னொரு ஊரில் 4 லட்சம் பேர் கூடினார்கள் என்பது உங்களுடைய வலிமை என்று நீங்கள் கருதுவீர்களே. ஆனால் திமுககாரன் படு நச்சு கருத்துடையவன். அவன் நயன்தாராவை கொண்டு வந்து நீங்கள் போன நாளைக்கு மறுநாள், நீங்கள் திங்கட்கிழமை போனால் அவன் செவ்வாய்க்கிழமை நயன்தாராவை இறக்கி இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும். அது சிபிஎம், திருமாவளவன் எல்லாரும், காங்கிரஸ் உட்பட எல்லாருக்கும் அதிகாரம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதிகாரத்தை தரமாட்டேன் என்று சொல்லுகின்றவனுடைய காலை நக்கி கொண்டுதான் இன்னும் இருக்கிறார்களே தவிர அதிகாரம் தருகிறேன் என்று சொல்கிற வந்து பங்கு போட்டுக் கொள்ளவில்லையே, ஏன்?
வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் நிறுவன தலைவர் Pazha Karuppiah அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் ஐயா. 2025 தான் இருக்கோம். ஆனா பக்கத்துல தான் தேர்தல் வருதோ, இன்னும் 2 மாசத்துல தேர்தலோ அப்படிங்கிற மாதிரி பரபரப்பா இருக்கு. eps அவர்களுடைய இந்த எழுச்சி பயணம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கையை வந்து இன்னும் வேகப்படுத்தியிருக்காங்க திமுக. இந்த ரெண்டு விஷயங்களையும் எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய மதிப்பீடு என்ன?
தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னால் தான் பெரும்பாலும் கிளம்புவார்கள். கூட்டணியும் தேர்தலை ஒட்டித்தான் முடிவு செய்யப்படும். இவ்வளவு முன்னால் முடிவு செய்தால் மாறும். என்னுடைய கருத்து, பாஜக வெளியேறக்கூடிய நிலையும் வரலாம், Vijay உள்ளே வரக்கூடிய நிலையும் வரலாம் தான். ஆக எந்த மாறுதலும் வரும். அந்த பக்கம் இருந்து 4 பேர் வரக்கூடிய நிலைமை ஏற்படும். இந்த அரசாங்கத்தினுடைய மதிப்பு போக போக இறங்குகிறது. தேர்தல் சமயத்தில் தான் மக்களுடைய உணர்வுகள் வெளிப்படும். அந்த சமயத்தில் இந்த கட்சிக்கு எதிர்ப்பு நிலை அதிகமாக இருக்கிறது, வெற்றி பெறாது என்று தெரிந்தால் அங்கே இருக்கிறவன் 4 பேர் கூட்டு கொண்டு இங்கே வருவான். ஆகவே இன்னும் அதை சரியாக அளப்பதற்குரிய காலம் இன்னும் கனியவில்லை. அது தேர்தலுக்கு முன்னால் தான் கனியும். அதனாலே உறுதியாக கூட்டணிகள் மாறும், எல்லாமே மாறும். என்ன மாறுதல் வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ஆகவே இப்பொழுது இப்படியெல்லாம் எல்லா ஆய்வாளர்களும் சொல்லி கொண்டிருப்பதெல்லாம் மாற்றத்திற்குரியதுதான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஆட்சி போக போக கீழ்நிலையை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறது. இவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்று கட்சியை பெருக்க நினைக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு கட்சிக்காரன் செய்ய வேண்டிய வேலைதான். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், மகளிருக்கு தொகை 1000 கொடுப்பது என்று இவர்கள் முடிவு செய்தார்கள். 23லேயே கொடுக்க தொடங்கினார்கள். அப்பொழுது எல்லாரும் விண்ணப்பித்தார்கள். 1.5 கோடி பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். 50 லட்சம் பேரை தள்ளிவிட்டார்கள். உனக்கு நீ அரசியல் இருக்கிற, இதில் இருக்கிற, இதில் இருக்கிற என்று சொல்லி தள்ளிவிட்டார்கள். 1 லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த 50 லட்சம் பேரையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். முன்பு யாரெல்லாம் தகுதி இல்லை என்று சொல்லி வெளியே தள்ளப்பட்டார்களோ அவர்களெல்லாம் இப்போது தகுதி உடையவர்களாக உள்ளிழுக்கப்படுகிறார்கள். அதிலே சில பெண்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் பேசுகிற போது என்ன சொல்கிறார்கள் என்றால், 2023 என்ன தகுதி எங்களுக்கு இல்லை, இப்பொழுது 2025 என்ன தகுதி எங்களுக்கு வந்துவிட்டது, இதுதான் நியாயமான தகுதி என்று சொன்னால் 2023 அந்த தொகையை பெறவிடாமல் தடுத்தீர்களே, அது எந்த அடிப்படை? இன்றைக்கு தகுதி இருக்கிறது என்றால் அன்றைக்கு என்ன அந்த தகுதி இல்லை. ஆகவே 2023 நாங்கள் அந்த தொகையை பெற்றிருக்க வேண்டும். 2 ஆண்டுகளாக அந்த தொகை எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இப்பொழுது எங்களை சேர்த்துக் கொள்வதோடு 2 ஆண்டுகளுக்கான தொகையும் சேர்த்து தர வேண்டும் என்று 50 லட்சம் பேரும் கோரிக்கை வைக்கிறார்கள். 50 லட்சம் பேர் இல்லை, சில பேர் 1000 பேர் வைத்திருக்கிறார்கள். இந்த கருத்து பரவி கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். அப்படியானால் இந்த அரசாங்கம் தகுதி என்று ஒரு நாள் சொல்லும், தகுதி இல்லை என்று இன்னொரு நாள் சொல்லும். இப்பொழுது அவன் கேட்பது நியாயமான கேள்வி. அந்த பெண்கள் கேட்பது, இப்பொழுது தகுதி எப்படி வந்தது? இப்பொழுது தகுதி இருக்கிறது என்று தானே எங்களை சேர்த்துக் கொள்கிறாய், இல்லை வெறும் தேர்தலுக்காக சேர்த்துக் கொள்கிறாயா? தகுதி இருக்கிறது என்று தான் சேர்த்துக் கொள்கிறாய்.
ஆனா அதை விடுபட்ட பெயர்கள் அப்படிங்கிற ஒரு இதுல தானே வருது.
விடுபட்ட பெயர்கள் இல்லை. அவர்கள் என்ன கருத்து சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் கோரிக்கை மனு கொடுக்க தவறிவிட்டோம், அந்த மனு தவறுதல், அதெல்லாம் இல்லை, விடுபட்ட பெயர்கள் இல்லை. இவையெல்லாம் பரிசீலனை செய்யப்பட்டு ஒதுக்கப்பட்ட பெயர்கள். இப்பொழுது தகுதி உடையவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தேர்தலுக்காக செய்கிறார்கள். அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்றால், தகுதி உடையவர்களாக இருந்த எங்களை அப்பொழுதே நீ தள்ளியது தவறு, அதனால் 2 ஆண்டு வருமானம் எங்களுக்கு போய்விட்டது, இந்த பணத்தையும் சேர்த்து கொடு. நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், நீ இதை போய் அதிகாரிகளிடம் பேசினால் அது ஒன்றும் நடக்காது, கோர்ட்டுக்கு போ.
இது பெரிய சிக்கலாயிருமே.
சிக்கல் ஆக வேண்டும். அவன் சிக்கல் பண்ணியிருக்கிறானே, அவன் சிக்கல் நாம் ஆக்கவில்லை, சிக்கலுக்குரிய வகையில் இந்த அரசு நடந்து கொள்ளுகிறது. இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இதுக்கு மேல் வேண்டாம், சும்மா பேருக்கு கொடுப்பது தானே, பிரசாதம் கொடுப்பது போல கொடுப்பது தானே என்று சொல்லி தள்ளிவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் கேட்கிறார் நியாயம். ஆகவே நீங்கள் நீதிமன்றத்திற்கு போங்கள் என்று நான் அவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன்.
வீடு தேடி நாங்க வந்திருக்கோம், அரசாங்க இயந்திரத்தை வீடு வர கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம் உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டம் மூலமாக அப்படின்னு வந்து சொல்றாங்களே.
இல்லை இல்லை, இதெல்லாம் நான் சொல்கிறேன், ரேஷன் கடை பொருளை வீட்டுக்கு தேடி போய் கொடுப்பது என்பது சரிதான், உன்னால் முடியும் என்றால் செய். இது ரொம்ப சிரமம். என்ன, அரசு அலுவலகத்துக்கு தான் நாம் செல்ல வேண்டும், ரேஷன் கடைக்கு தான் நாம் செல்ல வேண்டும், கேஸ் கம்பெனிக்கு தான் நாம் செல்ல வேண்டும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எந்த பொருளை நாம் பெற வேண்டும் என்றாலும் அதற்குரிய இடத்திற்கு போய் தான் பெற வேண்டும். நீ இந்த மக்கள் விரும்புவார்கள், நம்முடைய அரசின் மீது மையல் கொள்வார்கள் என்று கருதி நீ வீடு தேடி போய் உணவுப் பொருட்களை கொடுக்கிறேன் என்று சொன்னால் கொடு, அதில் ஒன்றும் பிழை இல்லை, நல்லது தான், தேவையில்லாமல் வந்து வரிசையில் இருக்க வேண்டும். ஆனால் வீடு தேடி போகிறேன் என்று IAS அதிகாரிகளையெல்லாம் அனுப்புவது, அவர்களிடம் செல் நம்பர் பெறுவது, அவருடைய ஆதார் அட்டையெல்லாம் பெற்றுக்கொள்வது என்பதெல்லாம் கட்சிக்கு பயன்படுத்துவதற்காக நீங்கள் செய்கின்ற செயலை தவிர, அரசை பயன்படுத்தி நீங்கள் இந்த செல் நம்பர்களை தேர்தலின் போது மற்றவற்றுக்கு பயன்படுத்துவதற்காக செய்வீர்கள். அவருடைய ரகசியங்கள் காக்கப்படாமல் போய்விடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய ரகசியத்தை காத்துக்கொள்ளுகின்ற உரிமை உண்டு. அதை காத்துக்கொள்ள முடியாமல் போய்விடும். ஆகவே கோர்ட்டிலே இப்பொழுது அது வழக்கு நடக்கிறது. இந்த முறை சரியில்லை. IAS அதிகாரிகளெல்லாம் கட்சி பணிக்கு ஏறத்தாழ கட்சி பணிக்கு நீ பயன்படுத்துவது என்பது முறையற்றது. அதிகாரிகளும் அப்படி பயன்படுவது என்பது அவர்கள் ரொம்ப மனச்சாட்சி இல்லாமல் அதிகாரிகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டார்கள்.
அப்போ உங்களுடைய பார்வையில ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலினும் ஒரே தராசுல நிலையா அது திமுக கட்சிக்காக நினைக்கிறீங்களா?
அப்படித்தான் வேலை என்ன, இதெல்லாம் சாமர்த்தியமாக செய்கின்ற வேலை தானே.
இந்த விரக்தி எல்லாத்தையும் அறுவடை செய்கிறாரா? கரெக்டா அறுவடை செய்கிறாரா எடப்பாடியார்?
எடப்பாடியார் அறுவடை செய்வார் என்பதற்கான அறிகுறிகள் தோன்ற தொடங்கி இருக்கின்றன. அவர் பேசுகின்ற பேச்சில் அழுத்தம் இருக்கிறது. நான் என்னென்ன திட்டம் போட்டேன், எதை எதையெல்லாம் நீங்கள் நிறுத்தினீர்கள். நான் சொல்லுகிறேன், இந்த மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்ற திட்டமே அதிமுக திட்டம் தானே, ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டம் தானே. அவர் என்ன செய்தார், 5 ஆண்டுகளுக்கு நீ கட்டாயமாக படித்து விடு, MA வரையிலும் MSc வரையிலும் நீ வந்து விட்டால் 5 ஆண்டுகளுக்கு 50,000 ரூபாயும் ஒரு பவுன் தாலியும் தருகிறேன்னு சொன்னார். நீ வந்து திருமணம் செய்து கொள், வேலைக்கும் போ, நீ வாழ்க்கையில நிலை பெறுவதற்கு நான் உதவியாக இருக்கிறேன் என்று ஜெயலலிதா அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். இதில் தாலியை தள்ளிவிட்டு 50,000 ரூபாயை மாதம் 1000 ரூபாயாக வகுத்து கொடுப்பதில் என்ன பயன் இருக்கிறது? அவர்கள் தொகுத்து கொடுத்ததை நீ வகுத்து கொடுக்கிறாய். அவர்கள் இந்த கேரட்டை காட்டிக்கொண்டே போய் கொண்டிருந்தார்கள், குதிரை பின்னாலேயே வந்து கொண்டிருந்தது. நீ இப்பொழுது அப்பொழுதுக்கு எப்பொழுது கொடுத்தால் பாதியிலே போவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அதிலே இல்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த நல்ல நோக்கம் இன்னும் தாலியும் சேருகின்ற போது அந்த பெண் எப்படியாவது நாம் படித்து முடித்து விட வேண்டும் என்ற ஆர்வம் கொள்வார். அன்றைக்கு கல்விக்கு தூண்டுதல் தேவைப்பட்டது, இப்பொழுது நிறைய இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நீ மேட்னி ஷோ பார்ப்பதற்கு பையனுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாய், அவன் வீட்டில் கொடுக்க மாட்டார்கள். அது அவன் பேருக்கே போய் விடுகிற காரணத்தினாலே வந்து அன்றே படம் பார்த்து விடலாம். இதெல்லாம் வெட்டி நான் சொல்லுகிறேன், இந்த நாடு வறுமையற்ற நாடு என்பதற்கு, வறுமை உள்ள நாடு என்பதற்கான அடையாளங்கள் இவையெல்லாம்
தனி மனித வருமானத்தை வச்சு அளவிடுறது வந்து முறையானதா?
முறையானது. ஏனென்றால் மொத்த வருமானம் இல்லை, அம்பானி வருமானமும் அதானி வருமானமும் தான், டாட்டா வருமானமும் பிர்லா வருமானமும் தான் சேருமே தவிர, அந்த வகையில் தான் நம்முடைய நாடு 9% வளர்ச்சி என்று ஸ்டாலின் சொல்வது அந்த வளர்ச்சியை தான் சொல்லுகிறார். அது நான் சொல்லுகிறேன், நீ அந்த பெருமைக்குரியவன் என்று நீ கருதினால் 11வது இடத்தில் இருந்த இந்தியா உலக வரிசையில் 4வது இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. ஜப்பானை பின்னுக்கு தள்ளிவிட்டு வருகிறது. அப்படி என்றால் நிர்மலா சீதாராமன் இதைவிட பெருமைக்குரியவர் இல்லையா? தன்னுடைய 10 ஆண்டு கால நிதியமைச்சர் வாழ்க்கையில் இந்தியாவை 4வதுக்கு கொண்டு வந்தவர் ஏன் அவருக்கு வாக்களிக்க கூடாது? நீ 9% என்பது இந்திய வளர்ச்சியில் நீ 9%, ஒரு பகுதி மாநிலத்திற்கு என்றாலும் இந்தியா மொத்தமாக தள்ளப்படுகின்ற போது, பொருளாதார நிலையில் தள்ளப்படுகின்ற போது தான் நீனும் இங்கே வருவாய், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு நாடு ஆளப்படுகின்ற விதத்தில் வேறுபாடு இருக்கும். ஆனால் 9% வளர்ச்சிக்கு நான் தான் 1 ட்ரில்லியனை நோக்கி நாங்கள் 2030 போவோம் என்று சொன்னால் நீ மட்டும் அப்பொழுது அவர் ரெண்டாவது இடத்தில் கூட வந்து விடுவார் நம்முடைய நிர்மலா சீதாராமன். நாலாவது இடத்திற்கு கொண்டு வந்தது என்பது எளிதான காரியமா? சரி, ஆனால் நான் சொல்லுகிறேன், தனிநபர் வருமானத்தில் 136வது இடத்தில் இருக்கிறது இந்தியா. நாலாவது இடம் என்பது யாருடைய இடம்? வசதி மிக்கவர்களின் இடம், மேட்டுக்குடியினரின் இடம். 136வது இடம் வறிய குடும்பங்களின் இடம். ஆகவே எது உண்மையான இந்தியா? 9% வளர்ச்சியில் இந்த தலைநபர் வருமானத்தில் முதலில் இருப்பது கர்நாடகா, ரெண்டாவது இருப்பது தெலுங்கானா, மூன்றாவது தான் தமிழ்நாடு. ஆகவே நான் கேட்கிறேன், வளர்ச்சி வளர்ச்சி என்கிறாய், 1 ட்ரில்லியன் என்கிறாய், 9% என்று சொல்லுகிறாய். தனிநபர் வருமானத்தில் உன்னை விட கர்நாடகா நன்றாக இருக்கிறானே, அதுக்கு அடுத்த இடத்தில் தெலுங்கானா இருக்கிறானே, நீ மூன்றாவதாகத்தானே இருக்கிறாய். எதுக்கு இது எல்லாம்? ஒரு பொதுவாக ஏற்படுகின்ற வளர்ச்சியெல்லாம் உன்னுடைய வளர்ச்சி என்று சந்தை வளர்ச்சி, அது சந்தை பொருளாதாரம் இந்த நாட்டில் போட்டியை ஏற்படுத்தி உற்பத்தியை பெருக்கி வெளிநாடுகளுக்கு அனுப்பி நாம் அந்நிய செலாவணி பெறுகின்ற அளவிற்கு இது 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 ஏற்கனவே இல்லை. இதை ராஜாஜி 55லேயே சொன்னார். சந்தை பொருளாதாரத்தை ஏற்படுத்தி நாடு தானாக வளரும், உன்னுடைய வேலை இல்லை. கமாண்ட் எக்கானமியின் மூலம் இதை செய்ய முடியாது. கட்டளை பொருளாதாரத்தின் மூலம் இந்த மக்களுக்கு எது உற்பத்தி செய்ய வேண்டும், எவ்வளோ உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் நாடு முடிவு பண்ணும். அரிசி இவ்வளவு உற்பத்தி செய்ய வேண்டும், கோதுமை இவ்வளவு உற்பத்தி, அதெல்லாம் கமாண்ட் எக்கானமி. அதுக்கு தகுந்த நிலங்கள் ஒதுக்கப்படும். அது வெற்றிகரமாக இல்லை. அந்த நாட்டில் கடைசியில் ரேஷனுக்கு சிரமம் வந்தது. ஆகவே இதை மக்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு தீர்மானிப்பார்கள். அவர்களுடைய தேவை என்னவோ அதை வியாபாரி தீர்மானிப்பான், வியாபாரியின் தேவை என்னவோ அதை உற்பத்தி செய்கிறவன் தீர்மானிப்பான். இப்படி சந்தை பொருளாதாரம் it will regulate itself. அதுதான் நடக்கிறது. நான் சொல்லுகிறேன், உன்னுடைய இலவச அரிசி 20 கிலோ, நீ தருகின்ற மற்ற பாமாயில், மற்ற சௌகரியங்கள், இதெல்லாம் எதை காட்டுகிறது? 1 கோடி குடும்பங்களுக்கு நீ கொடுக்குறாய், 1 கோடி அட்டைகளுக்கு. அது எதை காட்டுகிறது? வசதி இருக்கணும் உங்களை வந்து வாங்குவதில்லை, வசதி இருக்கிறவன் அம்மா உணவகத்துக்கு போவதில்லை. அவன் 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு போக முடியுமா என்று தான் பார்ப்பான். ஆகவே இவையெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், 1 கோடி குடும்பங்கள் என்றால் ஒரு குடும்பத்திற்கு 4-5 பேர் இன்னும் வறுமையிலிருந்து மீளவில்லை. மொத்தம் 3 கோடி குடும்பம் இருக்கிறது. இது மூன்றில் ஒரு பகுதி இன்னமும் வறுமையில் தானே இருக்கிறது. ஆகவே நான் சொன்ன அந்த கணக்கு தான். இந்தியா வளர்ச்சி நிலையில் 4வது இடம், தனிநபர் வருமானத்தில் 138வது இடம்.
இல்ல, இவங்க சொல்லக்கூடிய இந்த 9%
சொல்லு. அதெல்லாம் மாயை, அதெல்லாம் மாயை. நீ இன்னும் 1 கோடி பேருக்கு 20 கிலோ அரிசி கொடுக்க வேண்டிய நிலையில தான் இந்த நாட்டை வைத்திருக்கிறாய். நீங்கள் இன்னைக்கு உடல்நலம் இல்லை, அப்பல்லோ மருத்துவமனைக்கு போயிருக்கிறீர்கள். நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும், நோயற்று வாழ வேண்டும் என்று நானும் வாழ்த்துகிறேன், அதில் ஒன்றும் பிழை இல்லை. ஆனால் பொது மருத்துவமனைக்கு போகின்ற ஒருவனுக்கு தலை சுற்றல் என்று சொல்லி பொது மருத்துவமனைக்கு போனால் இத்தனை விதமான சோதனைகள் நடக்குமா? பணம் இருக்கிறது, நீங்கள் நடத்தி கொள்ளுகிறீர்கள். நீங்களே திறந்து வைக்கின்ற அரசு பொது மருத்துவமனை தகுதியுடையதாக இல்லை என்று நீங்கள் காவேரிக்கு போகிறீர்கள், அப்பல்லோவுக்கு போகிறீர்கள். ஆக இந்த நாட்டில் உங்களால் ஆளப்படுகின்ற குடிமகனுக்கு ஒரு விதமான நிலை, ஆளுகின்ற உங்களுக்கு ஒரு விதமான நிலை. நீங்கள் என்ன தொழில் செய்து வந்தீர்கள், கொள்ளையடித்து வந்தீர்கள் என்பதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஒரு முதலமைச்சர் காமராஜர், ராஜாஜி எல்லாரும் அரசு பொது மருத்துவமனைக்கு தான் வைத்தியம் செய்து கொண்டார்கள். பொது மருத்துவமனைக்கு முதலமைச்சர்கள் போகின்ற நிலை வருகின்ற போது பொது மருத்துவமனையினுடைய தரம் உயரும். நீ நாட்டிலே ஊர் ஊருக்கு தாலுகா தாலுகாவுக்கு நீ வந்து பொது மருத்துவமனைகளை ஏற்படுத்த வேண்டும். ரெண்டே ரெண்டு தான் நீ செய்வதற்கு இருக்கிறது. சாலைகளை போடு, மைய அரசாங்கமும் அதிலே பங்கு கொள்ளுகிறது. இப்பொழுது இருக்கின்ற நெடுஞ்சாலைகள் முழுவதும் மைய அரசாங்கம் போட்ட சாலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கல்வியிலும் மருத்துவத்திலும் ஒரே தரமான கல்வியை, ஒரே தரமான மருத்துவத்தை எல்லா குடிமக்களுக்கும் வழங்க உன்னுடைய ஆட்சி வெற்றிகரமான ஆட்சி. நீ சினிமா பார்ப்பதற்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம், குடும்பத்தில் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் அவர்கள் வாழ முடியாத காரணத்தினால் நீ கட்டை கொடுத்து நடக்க வைக்கிறாய். நடப்பதற்கு அவர்களுக்கு சக்தி இல்லை, கட்டை கொடுத்து நடக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் 2 கட்டை கொடுத்தேனே கொடுத்தேனே என்று சொன்னால் அது பெருமை இல்லை, சிறுமை என்று நான் சொல்லுகிறேன். உனக்கு ஆள தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன். சுதந்திரம் பெற்றதிலிருந்து 75 ஆண்டு காலத்தில் வாங்கப்பட்ட மொத்த கடன் 5 கோடி. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு வாங்கிய கடன் 4.5 லட்சம் கோடி. ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்குகிறார். நீ என்ன பண்ணுகிறாய்? வாங்கி அவனுக்கு காலை பலகாரம் போடுகிறேன் என்று சொல்லுகிறாய், 1000 ரூபாய் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறாய். இப்பொழுது விட்டு போனவர்களுக்கும் தகுதி உள்ளவர்களோ இல்லாதவர்களோ எல்லாருக்கும் கொடுக்கிறேன் என்று கிளம்பி விட்டாய். இது என்ன ஆட்சி என்று கேட்கிறேன். வறுமையை அப்படியே வைத்துக்கொண்டு அவர்கள் வளம் பெறுவதற்கு எல்லா திட்டங்களையும் செய்யாமல் அவர்களுக்கு 1000 2000 கொடுத்து இப்படி சரி பண்ணி ஓட்டு வாங்கி கொண்டு போகலாம் என்பது நல்ல ஆட்சியே இல்லை, ஆட்சி முறையே இல்லை, உனக்கு ஆளவே தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன்.
கூட்டணியை பொறுத்த மட்டும் eps அவர்களுடைய தரப்புல தொடர்ந்து அவங்க சொல்றது ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்களோட கூட்டணி வர இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு.
இல்லை, அது ஒருவேளை Vijay சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். பிரம்மாண்ட கட்சியாது என்று தெரியாது. அவர்கள் பிரம்மாண்டமாக சொல்லிக் கொள்வார்கள். 20 லட்சம் பேரை நாங்கள் மதுரையில் கூட்ட போகிறோம். 20 லட்சம் பேர் கொள்ளாது. அது கொள்ளக்கூடிய மெரினா கடற்கரையில் கூட்டம் நடத்தினால்தான், அதுவும் உழைப்பாளர் சிலையிலிருந்து கலங்கரை விளக்கம் வரையிலும் நீ கூட்டம் நடத்தினால் 20 லட்சம் பேர் சேருவார்கள். அங்கே எங்கே இடம் இருக்குது 20 லட்சம் பேர் சேருவதற்கு? 1 லட்சம் நாற்காலிகள் போடுகிறாய், 1.5 லட்சம் பேர் கூடினார்கள் என்று சொல்லலாம். இப்பொழுதெல்லாம் எண்ணி விடலாம், நாற்காலிகளை வைத்து எண்ணி விடுவார்கள். ஆகவே இது 20 லட்சம் பேரை கொண்டு மாநாடு நடத்துகிறோம். அது அது அவராகவே அதை பெரிதுபடுத்திக் கொள்கிறார். இன்னொரு கட்சி வரும் என்பது அவரை பற்றியதாக இருக்கலாம். பெண் சடங்கானவுடன் திருமணம் பேசக்கூடாது. 10 மாப்பிள்ளை மாறிடுவான், 100 மாப்பிள்ளை மாறிடுவான். அந்த காலத்தில் பேசினா டக்குன்னு 1 மாதம் 2 மாதம் இது சிறப்பு, இது நல்லது, இந்த பையன் நல்லவன், படித்திருக்கான், ஏதோ ஒரு முடிவு செய்து திருமணம் செய்து வைக்கலாம். இது தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னாலேயே கூட்டணி பேச ஆரம்பித்தால் இப்படித்தான் நடக்கும். இவன் வருவான், அவன் போவான், அவன் போயிடுவான், இவன் வரக்கூடும், அவன் எதையாவது எதிர்பார்த்து கொண்டிருப்பான், அது சரியாக வரலைன்னா வருவேன். இப்போ Vijay உனக்கு உன்னுடைய பலம், உனக்கு 10% ஓட்டு, 12%, 11%, 12% விழுவதினாலே திமுக ஆட்சிக்கு வருவதற்கு தான் நீ உதவ முடியுமே தவிர ராவண வதம் நிகழ்வதற்கு அது உதவாது. உனக்கு நோக்கம் திமுகவை வீழ்த்துவதாக இருந்தால் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நீ பெறக்கூடாது.
அப்ப அதிமுகவோடு Vijay அவர்கள் கூட்டணி வைக்கிறது தான் இந்த நேரத்துல சாலச்சிறந்த முடிவு.
சால சிறந்த முடிவு. ஏனென்றால் நான் பிஜேபியோடு சேரமாட்டேனே என்று சொன்னால் எடப்பாடி ஒருவேளை பிஜேபியை தட்டி விட்டு விட்டு சமய சார்பற்ற கூட்டணியை உருவாக்கக்கூடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. எனக்கு தெரியாது அவருடைய கட்சி நிலை. அப்புறம் சிபிஎம் வரும், அவன் வருவான், தொல் திருமாவளவன் வருவார், எல்லாரும் வருவார். அதிமுக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, அது நல்ல கட்சி தான், எங்களுக்கு அதோடு பகையில்லை என்று திருமாவளவன் ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை சொல்லிக்கொண்டிருப்பதனுடைய நோக்கம், கதவை சாத்தி வைத்து விடாதே, திறந்து வைத்துக்கொள், வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, பார்க்கிறேன், இல்லாவிட்டால் இந்த பக்கம் வருகிறேன் என்பதுதான் அதனுடைய பொருள்.
ஆனா பாஜக இருக்கே.
தப்பு இல்லை. பாஜகவை வெளியே போய் சொல்ல வேண்டியதானே, என்ன இப்போ பெருசு? ஏங்க 4 பேர் வருவேன் என்று சொன்னால் ஒருத்தனை வெளியே போய் சொல்றது என்ன தப்பு?
ஆனா அப்படி பேசுற தொல் திருமா அவர்கள் தான் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து சொல்றாரு, திமுக கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமா விசிகாவை விழுங்கிரும் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த கூட்டணியில தான் நாங்க மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்று வளர்ந்து நிக்கிறோம் அப்படின்றாரு.
அது திமுகவினுடைய பலத்தில் தான் அவர் அங்கீகாரம் பெற்றார், அதனால தானே வரமாட்டேங்கிறாரு. இந்த 2 இடம் எப்படி பெற முடிஞ்சுச்சு? 4 எம்எல்ஏ எப்படி பெற முடிஞ்சுச்சு? திமுக கூட்டணியிலிருந்து நீ உனக்கு நான் 3-4% தானே ஓட்டு தானே இருக்குது, 4% தாண்டி நீ வாங்கினதா வரலாறு இல்லையே. எப்படி நீ 2 எம்பி வர முடிஞ்சுச்சு, 4 எம்எல்ஏ வர முடிஞ்சுச்சு? கூட்டணி சேர்ந்ததுனால தானே வர முடிஞ்சுச்சு. ஆகவே அதெல்லாம் சும்மா அந்த சாதாரண ஆட்களுக்கு ஆழமில்லாமல் கேட்கின்றவர்களுக்காக சொல்லப்படுகின்ற பேச்சு. நாங்கள் தேர்தல் அங்கீகாரத்தை பெறவில்லையா என்று. அவனுக்கு தெரியும் வருடம் என்பது 3% ஓட்டு. எந்த கட்சியும் சேர்த்துக் கொள்ளவில்லையால் இந்த கட்சி 2 ஆண்டுகளில் மடிந்துவிடும். அறிவில்லாமல் பேசுகிறோம் என்பதற்காக அல்ல, அறிவோடு பேசுகிறாயா இல்லையா என்பது முக்கியமானதில்லை. நீ யாராக இருந்து பேசுகிறாய் என்பதுதான் முக்கியம். நீ முட்டாளாக இருந்தால், மேயராக இருந்தால் பேசலாம். மீண்டும் நீங்கள் இறங்கினால், மறுபடியும் தனியாக நின்றால், மறுபடியும் இந்த 3 விழுக்காடு வாக்கு, 4 விழுக்காடு வாக்கோடு எல்லா இடங்களிலும் மண்ணை கவ்வுவதை தவிர வேறு வழியில்லை. ஏனென்றால் பரவலான வாக்குகளை பெறுவதற்குரிய அமைப்பில் உங்கள் கட்சி இல்லை. ஒரு ஜாதிக்காக நடத்தப்படுகின்ற கட்சியில் ஜாதிக்காரன் தான் அதிக ஊக்கம் காட்டுவான். அது பாமகவுக்கும் பொருந்தும், திருமாவளவனுக்கும் பொருந்தும். ஆகவே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்பொழுது திமுகவை தோற்கடிப்பது விஜயினுடைய முதல் நோக்கமாக இருந்தால், முதலில் தனக்குரிய இடம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு இன்னொரு 4 மாதம் கூட எடுத்துக்கொள்ளட்டும். நமக்கு எப்படி கூட்டம் வருகிறது, நாம் போனோம் 10 லட்சம் பேர் கூடினார்கள், பிறகு அடுத்த ஊருக்கு போனோம் 8 லட்சம் பேர் கூடினார்கள், இன்னொரு ஊரில் 4 லட்சம் பேர் கூடினார்கள் என்பது உங்களுடைய வலிமை என்று நீங்கள் கருதுவீர்களே. ஆனால் திமுக காரன் படு நச்சு கருத்துடையவன். அவன் நயன்தாராவை கொண்டு வந்து நீங்கள் போன நாளைக்கு மறுநாள், நீங்கள் திங்கட்கிழமை போனால் அவன் செவ்வாய்க்கிழமை நயன்தாராவை இறக்கி இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும். அது சிம்ரன் வந்தபோது நான் அந்த கூட்டத்தை பார்த்தேன். நான் என்னை அம்மா அனுப்பியிருந்தார்கள் எல்லா இடங்களுக்கும் பேச போகணும். பட்டியல் போட்டு ஊர் ஊராக பிரித்து அவர்களே எல்லா ஏற்பாடுகளும் நடந்தது. 2 ஊருக்கு நான் போனபோது சிம்ரன் வருகிறார், நீங்கள் பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். நம்மளை விட சிறந்த பேச்சாளி சிம்ரன் என்பதற்காக அல்ல, இதையா அந்த அம்மா வர்றதுக்கு ஏற்பாடு செய்யணும். பரவாயில்லைங்க, நம்ம ரத்து பண்ணிக்குவோம், உங்களை நாங்கள் அடுத்த ஊருக்கு காரில் கொண்டு விட சொல்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி நயன்தாராவை கொண்டு வந்து இறக்கினால் நம்முடைய கூட்டம் வந்து வெட்டுப்பட்டு விடும். அதல்ல முக்கியம், கூட்டம் வருவது முக்கியம் அல்ல. நமக்கு அரசியல் வலிமை இருக்கிறது என்று சொன்னால் எல்லா கட்சிகளும் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் என்று சொன்ன உங்களிடம் வந்து சேர்ந்திருக்க வேண்டும். சிபிஎம், திருமாவளவன் எல்லாரும், காங்கிரஸ் உட்பட எல்லாருக்கும் அதிகாரம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதிகாரத்தை தரமாட்டேன் என்று சொல்லுகின்றவனுடைய காதை நக்கி கொண்டுதான் இன்னும் இருக்கிறார்களே தவிர அதிகாரம் தருகிறேன் என்று சொல்லுகிற வந்து பங்கு போட்டுக் கொள்ளவில்லையே. ஏன்? நீயே கரையேறுவியோ இல்லையோ என்று தெரியவில்லை, நாங்களும் சேர்ந்து ஒன்றாக கூடக்கூடாது என்று வெளியே நிற்கிறான். அப்படியானால் உங்களுடைய பலத்தை அரசியல் கட்சிகள் எப்படி மதிப்பிடுகின்றன என்பது உனக்கு தெளிவாக தெரிகிறது. இவ்வளவுதான் போல் இருக்கிறது. இன்னொரு விஜயகாந்த் தான். அம்மாவோடு சேர்ந்தால் 28 இடம், அம்மாவோடு சேராவிட்டால் ஒரு இடம். விஜயகாந்தினுடைய இடத்தை போலவே நீங்கள் ஒரு இடத்தை பிடிக்கலாம். இல்லாவிட்டால் விஜயகாந்த் தோற்றத்தை போல கடைசியில் கிங்காக ஆகிறேன் என்று சொல்லி ஒன்றும் இல்லாமல் போய் உடல்நலம் இல்லாமல் இறந்து விட்டார். 28 இடம் கூட்டணியில் சேர்ந்து வந்தாரே தவிர நான் கிங்காக இருக்கிறேன் என்று அதற்கு முன்னாலே ஒரு கூட்டணியை உருவாக்கிய போது அதிலே திருமாவளவன், சிபிஎம், சிபிஐ, வைகோ எல்லாரும் இருந்தார்கள். எல்லாரும் மண்ணை கவினார்கள். அந்த முயற்சி தான் இப்பொழுது நடக்கப் போகிறது. ஆகவே நீங்களும் மண்ணை கவி, கூட்டணி கட்சிகளையும் மண்ணை கவ வைத்து யார் உன்னோடு வரவு இருக்கிறான் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவனும் வரமாட்டேன் என்கிறான். மந்திரி பதவி தருகிறேன் என்று சொன்னாலும் வரமாட்டேன் என்கிறான். இதை வைத்து நாம் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வைத்துக்கொண்டு இவர்கள் யோசனையை கேட்டுக்கொண்டு நடத்தினால் கடைசியில் ராவண வதம் நிகழாது. மீண்டும் அவர் தொடர்ந்து ஆழ்வாரேனால் நீங்களெல்லாம் காணாமல் போய்விடுவீர்கள்.
பாமகவுடைய அடுத்த கட்டம், பாமக வந்து அதிமுகவோடு இணைகிறது எந்த அளவுக்கு நல்லது? அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ வந்து அலுவலகம் வர அந்த பிரச்சனை வந்துருச்சு. பனையூர்ல இருக்க அலுவலகத்தை வந்து அங்க போகக்கூடாது, அதை திரும்ப பெறாரு.
ஆமாம், இப்போ என்ன சொல்லுகிறேன் என்றால், ராமதாசனுடைய கொள்கை, ராமதாஸ் உருவாக்கிய கட்சி. ஆகவே இன்றைக்கும் வாக்காளர்களுக்கிடையே ராமதாஸுக்கு தான் செல்வாக்கு இருக்கிறது. நீங்கள் என்ன செய்து பார்த்தாலும் ராமதாசன் ஏன்னு அவர் தான் பாடுபட்டார், வளர்த்தார், 40 ஆண்டுகள் வளர்த்திருக்கிறார் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. தகப்பனாரிடம் தோற்பது தோல்வி அல்ல, பெருமை என்று நான் சொன்னேன். மாற்றாரிடம் தோற்பது, திருமாவளவனிடம் தோற்றால் அவமானம், சிபிஎம்மிடம் தோற்றால் அவமானம், திமுகவிடம் தோற்றால், ஏதோ ஒரு கட்சியிடம் தோற்றால் அவமானம், சொந்த தகப்பனிடம் தோற்றால் என்ன அவமானம்? பெருமைதான். ஆகவே நீங்கள் நான் தொண்டனாக இருந்து பணியாற்றுகிறேன் என்று சொன்னால் நெகிழ்ந்து விடுவார் ராமதாஸ். உங்களை பெற்றது அவர், உங்களை கல்வி கற்க செய்தது அவர், உங்களை தலைவராக்கியது அவர், உங்களை மந்திரியாக்கியது அவர், எல்லாமே உங்களுடைய இன்றைக்கு நீங்கள் அறியப்பட்டிருக்கிறீர்கள் மக்களால் என்றால் அந்த அறிமுகம் ராமதாஸால் உங்களுக்கு கிடைத்தது. தோற்றால் என்ன குடிமொழி போய்விட்டது? எதற்கு இப்படி மல்லு கட்டி கொண்டு ரெண்டு பேருக்கும் வீணாக போய்விட்டால் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வீணாகி விடுமே. இதில் யார் இறங்கி போக வேண்டும்? தகப்பன் மகனிடம் இறங்குவதா, மகன் தகப்பனிடம் இறங்குவதா? ரெண்டாவது அவர் உருவாக்கியவர், உன்னையே மந்திரியாக்கியவர் அவர் தானே. நீயாக உன்னுடைய பலத்தில் மந்திரியாக ஆகிவிட்டாயா? இப்பொழுது ஒரு செல்வாக்கு வந்து விட்டது, அதனால் தலைவராக இருக்கிறேன், எனக்கு 10 பேர் இருக்கிறார்கள், நான் ஊர்வலம் போகிறேன் என்று சொன்னால் தேவையில்லை. அதனால் அந்த கட்சி வலுவிழக்கும். உங்களை தள்ளிவிட்டு அவரால் நடத்த முடியாது. அவரோடு நீங்கள் இணைந்து நெகிழ்ந்து போனால் சரி, நீங்கள் நடத்துங்கள், நான் தொண்டனாக இருக்கிறேன், என்னுடைய தயவு தேவை, என்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று நீங்கள் நினைத்தால் நான் தொண்டனாக இருந்து விட்டு போகிறேன் என்று சொன்னாலே ராமதாஸுக்கு மக்கள் மனம் உங்களை நோக்கி திரும்பும். நான் பண்ணி காட்டுகிறேன் என்று சொன்னால் அது ஒரு தகப்பனை எதிர்த்து வெற்றி பெற்றால் அது வெற்றி இல்லை, தோல்வி அடைந்தால் அது தோல்வி இல்லை.
கூட்டணியில் பாமக வரும்போது, அதிமுக கூட்டணியில் பாமக வரும்போது அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதுக்கு வந்து ராமதாஸ் அவர்கள்,
இல்லை, பாமக நேச்சுரல் அலையன்ஸ் என்று ராமதாஸே சொன்னார். பாமக அதிமுகவோடு சேர்வது நேச்சுரல் அலையன்ஸ், இயற்கையான கூட்டு. அந்த கூட்டை நான் பேசி முடித்து வைத்திருந்த போது இவர் போய் பிஜேபியோடு சேர்ந்து இந்த கட்சி ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்பதுதான் அவருடைய கோபம். அதாவது திருமாவளவனுக்கு 2 எம்பி இருக்கிற போது நமக்கு ஒருவனுமே இல்லை என்றால் அது அவமானம் தானே. இது அவமானமா அது அவமானமா? நீங்கள் பிஜேபியோடு சேர்ந்து ஒரு எம்பியும் வராமல் பிஜேபி அதிமுகவோடு சேர்ந்திருந்தால் அதிமுக 7 எம்பி வந்திருக்கும், இவர் 3 எம்பி வந்திருக்கும் என்று புள்ளிவிவரம் போட்டு சொன்னார். ஆகவே நீங்கள் தவறு செய்தீர்கள், அந்த தவறை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு தகப்பனார் அதற்கு பிறகுதான் உள்ளே வருகிறார். அதற்கு முன்னால் வரையில் மகனை நடத்தட்டும் என்று இருந்தது. இப்பொழுது கூட்டணியை தவறாக அவர் முடிவு செய்கிறார். ஆகவே நாம் வந்து இந்த மக்கள் என்னை நம்பி இருக்கிறார்கள், உனக்காக மக்களை நான் வீணாக்க மாட்டேன் என்று சொல்லித்தான் அவர் செய்ததாக சொல்லுகிறார்.
eps அவர்களுடைய அழைப்பு, சீமான், Vijay எல்லாரையுமே ஒரு கூட்டணிக்கு பட்டவர்த்தனமா அழைச்சிருக்காரு. ஆனா இந்த பக்கம் சீமான் அவர்களும் வந்து பிடி கொடுக்க மாட்டேங்கிறாரு. சீமான் அவர்கள் வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இன்னைக்கு கட்சிக்குள்ளேயே இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம இருந்துட்டோம்.
ஆனால் சீமான் ஸ்டாலினை போய் பார்த்திருக்கிறார். கேதம் கேட்க போனதாக தெரியவில்லை. கேதம் கேட்பதென்றால் உடையவர்கள் வீட்டிலே இருப்பார்கள், போகிற போது யார் இருக்கிறாரோ அவர்களிடம் கேட்டுவிட்டு கையை கொடுத்து விட்டு நம்முடைய அனுதாபத்தை தெரிவித்து விட்டு வந்து விடுவோம். இவரை நேரம் சொல்லி ஆள் மூலமாக அவருக்கு தகவல் தெரிவித்து நான் உங்களிடம் கேதம் கேட்க வருகிறேன் என்று சொல்வதற்கு there is a significance in it.
திமுகவிடம் கூட்டணின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு
கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை. திமுகவும் விரும்பும், எல்லாருக்கும் எதிராக நீங்கள் பேசுங்கள், எனக்கும் எதிராக பேசுங்கள், எனக்கு எதிரான வாக்குகள் எடப்பாடிக்கு போய்விடாமல் பிரியுங்கள் என்பது அவர்களுக்கு இடையே பேசப்பட்டதாக இருக்கலாம். நாம் உய்த்தறிந்து பேசுகிறோம் அரசியலை. நாம் என்ன நேரடியாக பக்கத்திலிருந்து அவர்களுடைய ரகசியங்களை எல்லாம் அறிந்திருக்கிறோமா? இதுவாக இது இருந்தால் இப்படித்தான் இருக்கும் என்பதுதான்
இல்ல, அறிந்த மாதிரி பேசுறீங்களே, அதனாலதான் இதை பார்க்கிறப்ப உங்களுடைய பரந்துபட்ட அனுபவத்துல இது இதுவாகத்தான் இருக்கும்,
இதுவாகத்தான் இருக்கும் என்று நாம் ஊகி தெரிகிறோம்.
தொடர்ந்து பேசுவோம் சார், நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு ஜூலை 24 உலகமெங்கும்.